பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் கூட நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அற்பமானவர்களாயிருந்தாலும் நன்மை செய்வதில் நாம் சோர்ந்து போகாமல் இருக்க வேண்டும் என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் பார்ப்போம். நன்மை செய்வதில் நாம் சோர்ந்து போகக்கூடாது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் நம்ம நிறைய சூழ்நிலையில் நம்ம இடம் பொருள் ஏவல் அப்படின்னு சொல்லுவாங்க. இடத்தை பார்த்து, பொருளை பார்த்து, இல்லை நம்மளுக்கு தோன்றதான ஒரு விஷயத்தை பார்த்து நம்ம அந்த சூழ்நிலையில் செயல்பட முடியாதபடி நம்ம என்ன பண்ணுறோன்னா நிறைய சூழ்நிலையில் நம்ம நின்று விடுகிறோம். அப்போது இன்றைக்கி நம்ம எந்த அளவுக்கு கிறிஸ்துவை நம்ம காண்பிப்பதில் நம்ம ஆர்வமுள்ளவர்களாக இருக்கிறோம், ஒரு நன்மை செய்வதில் நாம் ஆர்வமுள்ளவனாக இருக்கிறோம். ஒரு நன்மை என்னென்னா, ஒரு மனுஷனுக்கு அவன் நீண்ட நாட்களாக இருக்கிறதான அந்த வியாதியிலிருந்தும் வேதனையிலிருந்தும் அவனுக்கு விடுதலை கொடுப்பது தான் மிகப்பெரிய ஒரு நன்மை. நம்ம கூட அந்த நன்மை எப்படியாக எந்த சூழ்நிலையிலிருந்து கொடுக்கப்பட்டது என்பதை குறித்து தானே ஒரு சின்ன ஒரு உதாரணத்தை வேதாகமத்திலிருந்து நாம் பார்ப்போம். ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் இருந்து நாம் வாசிக்கும் பொழுது, சீரிய ராஜாவின் படைத்தலைவனாகிய நாகமான் என்பவன் தன் ஆண்டவனிடத்தில் பெரிய மனுஷனும் எண்ணிக்கை உள்ளவனுமாயிருந்தான். அவனை கொண்டு கர்த்தர் சீரியாவுக்கு ரட்சிப்பை கட்டளையிட்டார். மகா பராக்கிரமசாலியாகிய அவனோ குஷ்டரோகியாயிருந்தான். சீரியாவிலிருந்து தண்டுகள் புறப்பட்டு இஸ்ரவேல் தேசத்திலிருந்து ஒரு சிறு பெண்ணை பிடித்து கொண்டு வந்தார்கள். அவள் நாகமானின் மனைவிக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தாள். அவள் தன் நாச்சியாரை பார்த்து, என் ஆண்டவன் சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசியிடத்தில் போவாரானால் நலமாயிருக்கும், அவர் இவருடைய குஷ்டரோகத்தை நீக்கிவிடுவார் என்றார். அப்பொழுது அவன் போய் இஸ்ரவேல் தேசத்து பெண் என்ன என்ன பிரகாரமாய் சொல்லுகிறாள் என்று தன் ஆண்டவனிடத்தில் அறிவித்தான். அப்பொழுது சீரியாவின் ராஜா, நல்லது, போகலாம், இஸ்ரவேலின் ராஜாவுக்கு நிருபம் தருகிறேன் என்றான். அப்படியே அவன் தன் கையில் பத்து தாலந்து வெள்ளியும் ஆறாயிரம் சேக்கல் நிறை பொன்னையும் பத்து மாற்று வஸ்திரங்கள் எடுத்து கொண்டு போய் இஸ்ரவேலின் ராஜாவினிடத்தில் அந்த நிருபத்தை கொடுத்தான். அதிலே அந்த நிருபத்தில், உம்மிடத்தில் என் ஊழியக்காரனாக என் நாகமான் கொண்டு வருவான், நீர் அவன் குஷ்டரோகத்தை நீக்கிவிட அவனை உம்மிடத்தில் அனுப்பியிருக்கிறேன் என்று எழுதியிருந்தது. பிரியமானவர்களே, இந்த சிறிய பெண் அந்த நாகமானின் குஷ்டரோகத்தை நீக்கிவிடுவதற்கான மிகப்பெரிய ஒரு வழியை காண்பிக்கிறவராக இருக்கிறார். நம்ம கூட என்ன பண்ணுறோன்னா, நான் பெண்ணாக இருக்கிறேன், நான் சின்னவனாக இருக்கிறேன், என்னால் என்ன பண்ண முடியாதுன்னா ஒரு நல்லதை பண்ண முடியாது அப்படின்றதான ஒரு விஷயத்தை நம்ம நிறைய சூழ்நிலையில் நம்ம என்ன பண்ணுறோம், அதை செய்ய முடியாதபடி நம்ம நின்று விடுகிறோம். ஆனால் நம்ம இந்த திசையை நம்ம காட்ட முடியும். இதுதான் வழி, இதுதான் சத்தியம், இதுதான் ஜீவன் என்கிறதான ஒரு திசை நம்மளால் காட்ட முடியும். ஒரு கையை கூட நம்மளால் காட்ட முடியாதா? அப்போ இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நம்ம இதுதான் வழி என்கிறதான ஒரு கை, ஒரு திசையை நம்மளால் காட்ட முடியும். அதுக்கு என்ன தேவைன்னா நமக்கு இருக்கிறதான ஒரு நல்ல மனசு, அவருடைய குஷ்டரோகம் எப்படியானா போகணும் என்கிறதான ஒரு நல்ல மனசு அந்த சிறிய பெண்ணுக்கு இருந்தபடினாலே அந்த தீர்க்கதரிசியை பற்றி அந்த சிறிய பெண் அறிந்திருந்தபடினாலே அந்த ஒரு விஷயத்தை அந்த நாச்சியாருக்கு அவருடைய எஜமானிக்கு என்ன பண்ணாங்கன்னா இந்த சிறிய பெண் சொல்கிறவளாக இருக்கிறார். இப்பொழுது இதை கேட்டுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த தீர்க்கதரிசியிடத்திற்கு அங்கே போகிறாங்க. அங்கே போயிட்டு அங்கே நடக்கிறதான ஒரு விஷயம் என்னென்னா, இது வேதத்தில் நான் பார்க்கிறோம். அப்படியே நாகமான் ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், அப்படியே நாகமான் தன் குதிரைகளோடும் தன் ரதத்தோடும் வந்து எலிசாவின் வாசற்படியில் நின்றான். அப்பொழுது எலிசா அவனிடத்தில் ஆள் அனுப்பி, நீ போய் யோர்தானில் ஏழு தரம் ஸ்நானம் பண்ணு, அப்பொழுது உன் மாம்சம் மாறி நீ சுத்தமாவாய் என்று சொல்ல சொன்னான். அதற்கு நாகமான் கடுங்கோபம் கொண்டு புறப்பட்டு போய் அவன் வெளியே வந்து நின்று தன் தேவனாய கர்த்தருடைய நாமத்தை தொழுது தன் கையினால் அந்த இடத்தை தடவி, இவ்விதமாக குஷ்டரோகத்தை நீக்கிவிடுவான் என்று எனக்குள் நினைத்திருந்தேன். நான் ஸ்நானம் பண்ணி சுத்தமாகிறதற்கு இஸ்ரவேலின் தண்ணீர்கள் எல்லாவற்றை பார்க்கிலும் தமஸ்குவின் நதிகளாகிய அப்னாவும் பார்ப்பரும் நல்லதளவோ என்று சொல்லி உக்கிரத்தோடு திரும்பி போனான். அவன் ஊழியக்கார சமயத்தில் வந்து அவனை நோக்கி, தகப்பனே, அந்த தீர்க்கதரிசி ஒரு பெரிய காரியத்தை செய்ய உமக்கு சொல்லியிருந்தால் அதை நீ செய்வீர் அல்லவா? ஸ்நானம் பண்ணும், அப்பொழுது சுத்தமாவீர். அவர் உம்மோடு சொல்லும்போது அதை செய்ய வேண்டியது எத்தனை அதிகம் என்று சொன்னார்கள். அப்பொழுது அவன் இறங்கி தேவனுடைய மனுஷன் வார்த்தையின்படியே யோர்தானில் ஏழு தரம் முழுகின பொழுது அவன் மாம்சம் ஒரு சிறு பிள்ளையின் மாம்சத்தைப் போல மாறி அவன் சுத்தமானான். அப்பொழுது அவன் தன் கூட்டத்தோடெல்லாம் தேவனுடைய மனுஷனிடத்து திரும்பி வந்து அவனுக்கு முன்பாக நின்று, இதோ இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர பூமி எங்கும் வேறே தேவன் இல்லை என்று என்பதை அறிந்தேன். இப்பொழுதும் அடியேன் கையில் ஒரு காணிக்கை வாங்கி கொள்ள வேண்டும் என்றான். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியதான விஷயம் என்னன்னா, ஒரு சிறிய பெண் சிறைப்பிடித்து கொண்டு வந்ததான ஒரு சிறிய பெண்ணு, பணிவிடை செய்து கொண்டிருக்கிறதான அந்த சிறிய பெண்ணு தன் எஜமானுடைய குஷ்டரோகத்தை நீக்கி விடுவதற்கான ஒரு நல்ல வழியை அவ காண்பிக்கிறவர்களாக இருக்கிறார். ஆனால் இந்த சின்ன பொண்ணு சொல்லிச்சு அப்படின்னு சொல்லி அதை உதாசீனப்படுத்தாமல் அந்த குஷ்டரோகம் எப்படியாவது நீங்க வேண்டும் என்கிறதான ஒரு நோக்கத்திற்காக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பெரிய ஒரு விஷயத்தை எல்லை தாண்டி என்ன பண்ணுறாங்கன்னா போகிறாங்க. அங்கே போக சொல்ல, அங்கே என்ன பண்ணுற தீர்க்கதரிசியை சந்திக்க சொல்ல, அவர் சொல்கிறத தான் அங்கே செய்ய வேண்டியதான ஒரு நிர்பந்தமான இருக்கிறது. அப்போது இன்றைக்கு நம்ம நிறைய சூழ்நிலையில் நம்ம என்ன நினச்சிக்கிறோம், இப்படி தான் நினச்சிக்கிறோம். தேவன் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு விடுதலை தர வேண்டும் என்று சொன்னால் எனக்கு இப்படி தான் அவர் எனக்கு என்ன பண்ணுவார், வழியை காண்பிப்பார் என்கிறதான ஒரு நோக்கில் நம்ம இருக்கிறோம். அதை தான் இங்கே நாகமான் கூட என்ன பண்ணுறாருன்னா சொல்கிறாரு. அப்பொழுது எலிசாவினிடத்தில் அனுப்பி, நீ போய் யோர்தானில் ஏழு தரம் ஸ்நானம் பண்ணு, அப்பொழுது உன் மாம்சம் மாறி சுத்தமாவாய் என்று சொல்ல சொன்னான். இவ்வளோதாங்க விஷயம். ஆனால் நாகமான் என்ன பண்ணுறாருன்னா கோபம் கொண்டார். கோபம் கொண்டு புறப்பட்டு போய் வெளியே வந்து நின்று தன் தேவனாய கர்த்தருடைய நாமத்தை தொழுது தன் கையினால் அந்த இடத்தை தடவி இவ்விதமாய் குஷ்டரோகத்தை நீக்கிவிடுவான் என்று எனக்குள் நினைத்திருந்தேன். இதுதாங்க நினைப்பு தான் பொழப்பு கெடுக்குது. அப்போ இன்றைக்கி நாகமான் என்ன பண்ணுறான், இவர் வந்து கையை தொட்டு தடவி, ஏன்னா இவர் பெரிய ஆள் இல்லையா, ஒரு மதிப்புக்குரியதான ஒரு ஆளாக இருக்கிறபடினாலே இப்படி தான் செய்யணும் அவனை மனசில் நினச்சிக்கணும். நீ இவர் வந்து மிகவும் ஒரு எளிமையான விஷயத்த சொல்கிறார். எலிசா, நீ யோர்தானில் ஸ்நானம் பண்ணுப்பா, அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல சொல்ல இவருக்கு ரொம்ப என்ன பண்ணுதுன்னா ஒரு ஆக்ரோஷமாகி அந்த இடத்தை விட்டு கடந்து அங்கே போய் என்ன பண்ணுறாரு, அவர் மனசில் நினச்சது ஒன்று, ஆனால் தீர்க்கதரிசி சொல்கிறது ஒன்று. அப்போ இன்னைக்கு கூட தேவன் நினைத்து நமக்கு கட்டளை எடுக்கிறதான ஒரு விஷயம் ஒன்று, ஆனால் நம்ம செய்கிறது ஒன்று. ஆக பிரியமானவர்களே, நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, இந்த காலை வேளையில் நம்ம யாராக இருந்தாலும், சிறு பெண்ணாக இருக்கலாம், இல்லை வேலைக்காரர்களாக இருக்கலாம், மிகவும் ஒரு தாழ்மையான சூழ்நிலையில் ஒரு இடத்துல நம்ம வேலை செய்யலாம், இல்லை நம்ம அந்த எண்ணத்தை கூட மிகவும் அளவில்லாதபடி ரொம்ப சிறியவர்களாக சிறுமையானவர்களாக இருக்கலாம். ஆனால் எவ்விதமாக இருந்தாலும் நம்ம நன்மை செய்வதற்கான ஒரு வழியை காண்பிக்கிறதான நோக்கில் இருக்கும் பொழுது ஒரு எவ்வளோ பெரிய ஒரு மாற்றம். அந்த படைத்தலைவனுடைய அந்த குஷ்டரோகமானது எங்கே வந்து எலிசா அந்த தேவனுடைய மனுஷங்கிட்ட வரும்பொழுது அந்த வார்த்தையின்படி செய்யும் பொழுது அவனுக்கு என்ன பண்ணுது, மிகப்பெரிய ஒரு விடுதலை. அப்போ இன்னைக்கு கூட நம்ம காட்ட வேண்டியது வழி என்னென்னா, கிறிஸ்துவை தான் நம்ம காட்டணும். இயேசு கிறிஸ்துக்கிட்ட போங்க, நீங்கள் ரட்சிக்கப்படுவீங்க. அவர் என்ன பண்ணுவார், உங்களுடைய வாழ்க்கையில் இந்த சரீரத்தில் இருக்கிறதான உபாதை மாத்திரமல்ல, அதற்கு மேலாக பாவ மன்னிப்பினுடைய நிச்சயத்தையும் அந்த உயிர்த்தெழுதலின் நம்பிக்கையும் நித்திய வாழ்வையும் கிறிஸ்து உங்களுக்கு கொடுப்பார் என்கிறதான ஒரு திசையை நம்ம காட்டணும். அப்போ இன்றைக்கி எத்தனை பேர் நம்ம காட்டப்படும்? பிரியமானவர்களே, இன்றைக்கு நாகமானுடைய குஷ்டரோகம் அந்த சிறிய பெண்ணுடைய அந்த நல்ல மனசுலேருந்து புறப்பட்டது. அப்போ இன்னைக்கு கூட நம்ம எத்தனை பேருடைய அந்த உபாதையும் வியாதியையும் அவர்களுக்கான ஒரு மிகப்பெரியான ஒரு ரட்சிப்பையும் நம்ம கொடுக்க போகிறோம். அப்போ ரட்சிக்கப்படுபவர்கள் என்ன பண்ணாங்க, தேவனுடைய வார்த்தை கேட் கிறிஸ்துவனுடைய வார்த்தை கேட்கும் பொழுது எல்லாருமே ரட்சிக்கப்பட்டு சபையில் சேர்க்கப்பட்டாங்க. எப்படியெல்லாம் சொன்னாங்களோ அதை அப்படியே செய்யும் பொழுது அவர்களுக்கு விடுதலை கொடுக்கப்பட்டது. ஆக பிரியமானவர்களை, எந்த காலை வேளையில் கூட தேவனுடைய சமூகத்தில் அநேகரை ரட்சிப்புக்குள்ளாக்கும்படியாக நம்ம எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த சரியான திசையை காட்டும் பொழுது அந்த திசை காட்டுகிறதான அந்த மனிதர்களுக்கு மிகப்பெரிய ஒரு விடுதலை கிடைச்சது. அதனால் அநேகர் ரட்சிப்புக்குள்ளாக இந்த நாளில் கொண்டு வருவோம். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.